ஒரு குழந்தை கூட காசாவில் இருக்கக்கூடாது. இரக்கமின்றி பேசும் இஸ்ரேல். இப்படி ஒரு கொடூரத்தை பார்த்ததே இல்லை. காசா மேல இஸ்ரேல் மறுபடியும் போர் தொடுத்திருக்கக்கூடிய நிலையில அங்க பெண்கள், குழந்தைகள் அப்படின்னு பல தரப்பினரும் ஈவு இரக்கமே இல்லாம கொடூரமா கொலை செய்யப்படுறதா குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இந்த நிலையில காசாவில் இருக்கக்கூடிய குழந்தைகள் கூட எதிரிகள் தான், ஒரு குழந்தை கூட அங்க இருக்கக்கூடாது அப்படின்னு இஸ்ரேல் சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர் ஒருத்தர் பேசியிருக்கிறது உலகம் முழுக்க கடுமையான அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த பல வருஷங்களாவே இஸ்ரேல் காசா பகுதியை ஆளக்கூடிய ஹமாஸ் அமைப்புக்கு இடையில தொடர் மோதல் நீடிச்சிட்டு வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் இஸ்ரேல் நடத்தின தாக்குதல்ல சுமார் ஆயிரம் பேர் கொல்லப்பட்ட நிலையில இஸ்ரேல் மேல ஹமாஸ் போர் தொடுத்துச்சு. அதுக்கு பின்னாடி ஹமாஸ் இஸ்ரேல் இடையில கடுமையான மோதல் தொடர்ந்து வந்த நிலையில பழைய கைதிகளை ஒப்படைக்கிறது அப்படிங்கிற ஒப்பந்தத்தின் அடிப்படையில போன டிசம்பர் மாசம் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர்ல இருந்து தாக்குதல் நடத்தப்பட்டு வந்த நிலையில போர் நிறுத்தம் உலக நாடுகளிடையே ஒருவித நிம்மதியை ஏற்படுத்துச்சு. ஆனா பணைய கைதிகளை ஒப்படைக்கல அப்படின்னு சொல்லி ஹமாஸ் மேல மறுபடியும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருது. இந்த நிலையில காசாவுல இஸ்ரேலிய படைகள் நடத்தின தீவிர தாக்குதல்ல சுமார் ஆயிரக்கணக்கானவங்க உயிரிழந்திருக்காங்க. அதுல பெரும்பாலானவங்க குழந்தைகள், வயதானவர்கள், அப்புறம் பெண்கள் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம தாக்குதல்ல பதினஞ்சாயிரத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைஞ்சிருக்காங்க. போன ஜனவரி மூணாவது வாரத்துல போர் நிறுத்தம் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. ஆனா அதுக்கு பின்னாடி பேச்சுவார்த்தையில பல்வேறு பிரச்சனைகள் எழுந்த நிலையில வடக்கு காசா, அல் ரஃபா, தெற்கு காசா இந்த மாதிரியான பகுதிகளை குறிவச்சு இஸ்ரேல் தொடர் தாக்குதல் நடத்திட்டு வருது. இப்போ போர் நிறுத்தம் ரெண்டாவது தடவையா மீறப்பட்டிருக்கக்கூடிய நிலையில காசாவை தன்னோட முழு கட்டுப்பாட்டுல கொண்டு வருவோம் அப்படின்னு சூளுரைச்சிருக்கக்கூடிய இஸ்ரேல் கொடூரமான தாக்குதலை நடத்திட்டு வருது. ஆனா இதை நிறுத்தணும் அப்படின்னு இங்கிலாந்து, கனடா மாதிரியான நாடுகள் கோரிக்கை விடுத்தாலும் அதை கண்டுக்காம இஸ்ரேல் தாக்குதல் நடத்திட்டு வருது. வழக்கம் போல அப்பாவி பெண்கள், பச்சிளம் குழந்தைகள் இந்த தாக்குதல்ல கொல்லப்பட்டு வராங்க. இந்த நிலையில காசாவோட குழந்தைகள் கூட எதிரிகள் தான் அப்படின்னு இஸ்ரேலோட சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர் பேசி இருக்கிறது உலகம் முழுக்க அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது தொடர்பா பேசியிருக்கக்கூடிய இஸ்ரேல் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மோஷோ ஃபக்லின், ஹமாஸ் மட்டும் நம்மளோட எதிரி கிடையாது, அவங்களோட ராணுவமும் நமக்கு எதிரிதான். சொல்லப்போனா காசாவில இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தை கூட நமக்கு எதிரிதான். காசாவில ஒரு குழந்தை கூட இருக்கக்கூடாது. நாம காசாவை ஆக்கிரமிச்சு அங்க குடியமரணும். அதை தவிர வெற்றி அப்படின்னா எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரோட பேச்சு உலகம் முழுக்க பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பொழுதுபோக்குக்காக இஸ்ரேல் காசாவோட குழந்தைகளை கூட கொல்லுது அப்படின்னு ஓய்வு பெற்ற ஐடிஎஃப் துணைத் தலைவர் கோலன் குற்றம் சாட்டினாரு. அதுக்கு பின்னாடிதான் மோசோ இந்த கருத்துக்களை சொல்லியிருக்கிறது அதுக்கு பின்னாடிதான் மோசோ இந்த கருத்துக்களை சொல்லியிருக்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் காசா இடையில தொடர்ந்து போர் நடந்துட்டு வரக்கூடிய நிலையில காசாவில இது வரைக்கும் சுமார் பதினேழாயிரம் குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு பாலஸ்தீன கல்வி அமைச்சகம் சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாம பதினாலாயிரம் குழந்தைகள் போரால கொல்லப்படலாம் அப்படின்னு ஐநா எச்சரிச்சிருக்கிறதும் குறிப்பிடத்தக்கது.